அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்குறோம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் நாலாம் தேதி குரோதி வருடம் செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு இருபத்தெட்டு வரைக்கும் ஏகாதசி இருக்குது. அதாவது இரவு முழுக்க ஏகாதசி இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து சர்வ ஏகாதசியாக தான் இருக்குது. அதே மாதிரி ஆறு இருபத்தெட்டுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரம் பகல் நாலு மணி வரை நாலு மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து விசாக நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம் பகல் நாலு மணி வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகமாக இருக்குது. இன்றைக்கி ஏகாதசி விரதம், லக்ஷ்மி நரசிம்மருக்கு உகந்த நாளாக இருக்குது. பெருமாள் வழிபாடு நல்லது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா செவ்வாய் கிரகங்கள் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க முருகனை வழிபாடு செய்கிறதும் இன்றைக்கி சாதகமான பலனை தரும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தெட்டுக்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை இருக்குது. குளிகை பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. யமகண்டம் பார்த்திங்கன்னா ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்துக்கு இருக்குது. இப்போது நேற்று நாள் முழுக்க சுவாதி நட்சத்திரம் இருக்கிறதுனால இன்றைக்கும் காலையில் அதுவும் நாலு மணி வரைக்கும் சுவாதி நட்சத்திரம் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து திருமணம் அந்த மாதிரி விஷயங்களை காலையில் செய்கிறதுக்கு உகந்ததாக கிடையாது. திதி சரி கிடையாது. இப்போ துவாதசி திதியில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா தானியங்கள் மூலம் வருவாயிற்றத்துக்கு, அதே மாதிரி சந்தோஷத்துக்காக செலவு செய்கிறது, நன்கொடைகள், அதே மாதிரி நிலையில்லாத செயல்கள் எல்லாமே இன்றைக்கி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த திருவோண நட்சத்திரத்தில் வர துவாதசி திதியில் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்ய வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்ததாக இருக்குது. சுவாதி அதே மாதிரி திதி சரியில்லாதனால இன்றைக்கி ராசியும் சரியில்லாமல் இருக்குது. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு எச்சரிக்கை, ரிஷப ராசிக்கு கஷ்டம், மிதுன ராசிக்கு சுகம், கடக ராசிக்கு இரக்கம், சிம்ம ராசிக்கு கவலை, கன்னி ராசிக்கு தாமதம், துலாம் ராசிக்கு வரவு, விருச்சிக ராசிக்கு அலைச்சல், தனுசு ராசிக்கு ஆராய்ச்சி, மகர ராசிக்கு வரவு, கும்ப ராசிக்கு முயற்சி, மீன ராசிக்கு நன்மை.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ச்சி தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பயனுள்ள விஷயங்களை செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பேசுகிற பேச்சு வந்து இனிமையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் எதிர்ப்புகள் குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பண வரவும் இன்றைக்கி ஓரளவுக்கு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் கொஞ்சம் ப பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு உங்களோட செயல்களை செய்யும் போது நல்ல மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கிறதுக்கு நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடும் இருக்கும். அதே மாதிரி உட்கார்ந்து பேசுனீங்கன்னா நல்ல புரிதலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் சந்தோஷமும் ரெட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை துணைக்கூட முடிஞ்ச அளவுக்கு ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து போனீங்கன்னா சுகமான நாளாக இன்றைக்கி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. முதலீடு செய்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. உங்களோட செலவு மு முதலீடாக இருக்கிறது நல்ல பலனை தரும். சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரியாக சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டென்ஷனும் பதட்டம் தான் இருக்குது தவிர மற்றபடி ஆரோக்கிய குறைபாடு பெருசாக எதுவும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியமும் எதுவும் கிடையாது. நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி சில சில சின்ன சின்ன கலக்கங்கள் இருந்தாலும் நாள் முழுக்க இனிமையாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த நாளை சரியான வகையில் குடும்பத்துலேயும் சரி பணத்துலேயும் சேமிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது சரியாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆனால் எந்த ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்கும் போதும் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு செயலை செய்யும் போதும் அமைதியும் எச்சரிக்கையும் தேவைப்படுது. இன்றைக்கி வந்து சில நெகட்டிவ்களையும் சந்திக்கிற மாதிரி தான் நாள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்காம போச்சுன்னா கூட அந்த முயற்சிகள் கைவிடாமல் இருக்கிறது நல்லது. வியாபார விஷயமா வழக்கு விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் அமைகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தொகை கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில சவால்களை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட புத்திசாலித்தனமும் திறமையை முழுசாக பயன்படுத்தி எந்த சூழ்நிலையும் பதட்டம் அடையாமல் சமாளிக்கிற மாதிரி கொண்டு போகிறது நல்லது. இல்லைன்னா உங்களோட ஆற்றல் குறைஞ்சி உங்களை நீங்களே டீமோட்டிவேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட்ட நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறது நல்லதாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது, அதே மாதிரி செலவும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை யோசித்து செலவு செய்கிறது நல்லது. சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் முயற்சி எடுக்கிறதும் நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மனசளவில் அமைதியாக இருந்தீங்கனாலே போதும். பதட்டப்படாமல் கோவப்படாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நெகட்டிவ் தாட் இல்லாமல் தைரியமாக கையாண்டிங்கனாலே போதும். சிலருக்கு மட்டும் லேசான தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது, பார்த்து. ஆக மொத்தம் ரிஷப ராசிக்கு இன்றைக்கி சில சின்ன சின்ன தடைகள் இருக்குமே தவிர பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. நாளை வந்து சாதகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி எடுங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து ரொம்ப பொறுமையும் அமைதியும் உங்ககிட்ட தேவைப்படுது. ஏன்னா வேலை வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு தாமதமாகிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்க வேலையில் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்குது. குடும்பத்தையும் அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஆதரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் கேஷுவலாக சகஜமாக நாளை கொண்டு போகிறது சாதகமான பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில தடைகளும் கஷ்டங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு வேலை செய்கிறதும் உங்கள் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறதும் உங்களுக்கு உங்களோட வேலைகளை முடிக்கிறதுக்கு சாதகமாக அமையும். பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அமைதியாக பேச வேண்டியது இன்றைக்கி முக்கியம். அவங்கள அவங்களோட மதிப்பை உணர்ந்து துணையோட மதிப்பை உணர்ந்து இன்றைக்கி சரியான விதத்தில் உங்களோட அன்பை வெளிப்படுத்துறது அவசியமாக இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எதிர்பாராத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பணப்பற்றாக்குறை இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி எதிர்காலத்துக்காக சேமிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா அது நல்ல ஒரு சேமிப்பு பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் விரயமோ வீண் செலவோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். அது மட்டும்தான் உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது, மற்றபடி கவலை இல்லை. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு இது ஒரு நடு சமமான ஒரு நாளாக தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து பெரியவங்களோட சந்திப்பால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் தகவல் பரிமாற்றம், அதாவது பேசும்போது அதோட விதத்தை நீங்கள் மேம்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி பொறுமையாக இருக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சில தாமதங்களையும் தடைகளையும் சந்திக்க தயாராக இருங்க. அதனால் திட்டமிட்டு உங்களோட செயல்களை செய்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சி காரணமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல புதிய வாய்ப்புகள் கிடைக்க சிலருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. அதே மாதிரி நினச்ச காரியம் நிறைவேற நீங்கள் உங்களோட நம்பிக்கையை கை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்களோட வேலைகளை தவறில்லாமல் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சாதகமான பலன் கிடைக்க கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி நகைச்சுவையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சியோடு இன்றைக்கி நாளாக கொண்டு கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. அது மூலிமா நல்ல உறவும் நல்ல பிணைப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் சேமிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் இன்றைக்கி அதிகமான பணத்தை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பற்றாக்குறை ஏற்படுற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கிளைமேட்டிக் கண்டிஷன்னால் தொண்டை வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை பானங்களை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி உங்களே நீங்களே பொறுமையாகவும் அமைதியாகவும் மேம்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. சேமிக்கிறதுக்கும் முடியும். ஆரோக்கியத்திலையும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து ஒரு அனுகூலமான நாள். எந்த ஒரு வேலையையும் சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சியை உருவாக்கும். உங்களோட செயல்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட செல்ஃப் மோட்டிவேஷன் பார்த்திங்கன்னா உங் நீங்கள் செய்கிற முயற்சிகளில் வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்கள் செயல்கள் எல்லாமே வெற்றி தரும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடன் பிரச்சனை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பசங்க இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட கடின உழைப்பு வெளிச்சத்துக்கு வரதுக்கும் அதே மாதிரி பாராட்டு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட வேலைகளை குறைத்த நேரத்தில் தரமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் அன்பால் துணை மயங்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். அவருக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா அவங்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது மூலயமா நல்லுறவும் அன் அந்யுன்யமும் அன்பும் பாசமும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. அதே மாதிரி வங்கி இருப்பும் சிறப்பாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறனால ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சந்தோஷமான நாளாக இன்றைக்கி கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இன்றைக்கி வந்து ஒரு இனிமையான நாளாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளை சரியான விதத்தில் எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நாளை அமைச்சிக்கிறது நல்லது. அது பணமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சாதகமாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மன குழப்பமும் பண பற்றாக்குறையும் இருக்கிற மாதிரி இருக்கும். பண பற்றாக்குறையினால குடும்பத்தில் நெருக்கடிகள் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க இன்றைக்கி உதவியாக இருப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கி எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம். பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட வேலைகளை நிறைவேற காத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல உயர்வுகள் இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட பணிகளை கவனிக்கலைனாலும் நீங்கள் த தரமான பணிகளை செய்ய வேண்டியதாக இருக்குது. உங்களோட பணிக்கான வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். இப்போ விட்டிங்கன்னா பேரும் புகழும் இல்லை வந்து தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட பழகும் போதை பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நட்போட அவருக்கு சில விஷயங்களை புரிய வைக்கிறது நல்லதாக இருக்கும். உறவில் மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு இன்றைக்கி நாள் உகந்ததாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லா பலன் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு செலவு ரெண்டுமே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து செலவை கையாளுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்திங்கன்னா சேமிக்கிறதுக்கு சாதகமாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு சின்ன சின்ன தோல் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். எண்ணெய் பதார்த்தங்களை பார்த்து சாப்பிடாம இருக்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் சமமான ஒரு நாள், அதனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை கொஞ்சம் கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியமாக இன்றைக்கி தேவைப்படுது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா குடு துலாம் ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பசங்களால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு இன்றைக்கி உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலை தரும். அதே மாதிரி முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு காலையிலே எடுத்திங்கன்னா ஓகே, மாலையில் இருந்ததுன்னா தள்ளி வைக்கிறது நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பேசும்போதை பார்த்து கவனமாக பேசுகிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து திடீர் பணவரவு ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே அது வந்து வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கிறதுக்கு உதவியாக இருக்கும். குடும்ப தேவைகள் இன்றைக்கி பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சகோதர சகோதரிகள் வழியில் நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை சிறப்பாக சிறப்பாக தரமாக கொடுக்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு கவனம் சிதறாமல் செய்கிற காரியங்கள் நல்ல ஒரு பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் உங்களை நீங்கள் சமமாக ஒருவருக்கொருவர் சமமாக மதித்து செயல்பட வேண்டியதாக இருக்குது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நட்போடு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ கவனமாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அஜாக்கிரதை காரணமாக தேவையில்லாத பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடிக்கடி உயர் உடற்பயிற்சியோ ஓய்வு எடுக்கிறதோ நல்லது. முதுகு வலி ஏற்பட ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி சாதகமான நாளாக தான் இருக்குது. பணத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. கவனமாக இருந்தாலே உங்களோட நாளில் சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்களில் காரியங்களில் கொஞ்சம் தாமதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொடுக்கல் வாங்கலில் இழுபறி இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். வேலை விஷயமான பயணங்களில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். உறவினர்கள் ஒரு சிலருக்கு உதவியாக இருப்பாங்க. இன்றைக்கி வந்து முக்கிய முடிவுகளை எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனத்தோடவும் அர்ப்பணிப்போடவும் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். மேலதிகாரிகள் கிட்டேருந்து நல்ல பேர் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேரும் உங்களோட கருத்துக்களை சிறப்பாக தெளிவாக பொறுமையாக பரிமாறிக்கொள்வது அவசியமாக இருக்கும். எதை செய் சொல்வதாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக அன்பாக சொல்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி சாதகமான பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு முடியலனாலும் இருக்கிற பணத்தை செலவழிச்சிட்டு கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. எண்ணெய் பதார்த்தம் இல்லைன்னா கார உணவுகளை இன்றைக்கி வந்து தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரா மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி தண்ணீரால் உடலை கழுவுறதும் சாப் அதிக அளவில் தண்ணீர் பருகிறதும் நல்ல பலனை தரும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஒரு மிதமான ஒரு நாள், கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள், சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி நாளில் உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிறது சாதகமான பலனை தரும். எந்த ஒரு தவறும் நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட வேலை செய்கிற இடத்துல திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி அனுகூலமாக இருக்கக்கூடிய நாள். இன்றைக்கி முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கிற உறுதியும் தைரியமும் உங்களை முன்னேற்ற வழியில் கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியம் ஒரு சிலருக்கு சிறப்பாக இருக்குது. நண்பர்கள் மூலிமா சுப செய்திகள் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் சம்பந்தமான வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குகிற வாய்ப்பும் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நல்ல ஒரு உறவு இருக்கிற மாதிரி இருக்குது. மேலதிகாரிகள் உங்களோட வேலைகளை பாராட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது உங்களோட மகிழ்ச்சியை அதிகமாக்கும். வேலையும் திறம்பட செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட சொல்கிறதுலையும் செயல்றது சொல் உங்களோட சொல்கிறது செயல் செயல்படுறது அதை வந்து நடந்துக்கிறது அன்பாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள மகிழ்விக்கிற மாதிரி, அதாவது துணையை மகிழ்விக்கிற மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா உறவு வலுப்படுறதுக்கு உகந்ததாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. நிதி நிலைமையும் சிறப்பாக இருக்கும். வரவும் செலவும் இருக்குது. செலவு கட்டுக்குள்ளே இருக்குது. தேவையான பொருட்களை பயனுள்ள செலவுகளை செய்கிற மாதிரி இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா உங்களோட விருப்பப்படி எல்லாமே நடக்கிறதுனால மனசு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அது ஆரோக்கியத்தில் வெளிப்படும். இன்றைக்கி நாளை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு சிறப்பான ஒரு நாள். வரவு, குடும்பம் எல்லா விதத்துலேயும், வேலையாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும், எல்லா விதத்துலேயும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை எதிர்காலத்துக்காக சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். திருமண சுப முயற்சிகள்ல இருந்து தடங்கள் தடங்கள் வந்து நீங்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நண்பர்களோட சந்திப்பு பார்த்திங்கன்னா மனசுக்கு சந்தோஷமான பலன்களை தரும். அதே மாதிரி இன்றைக்கி நாள் வந்து வெற்றிகரமான ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை சரியாக பயன்படுத்தி கொள்வது நல்லது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது.
வேலையில் பார்த்தீங்கன்னா சிலருக்கு எதிர்பாராத எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் நல்லாவே இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை சரியான நேரத்தில் சரியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட திறமைகளை காட்டுறதுல முனைப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நாள் முழுக்க உங்களோட வேலைகளை மூழ்கி செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. விருப்பப்பட்ட செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பக்குவமாக நடந்துக்கிற நாளாக தான் இருக்குது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது, உறவில் பிணைப்பு நல்லபடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாளை மறக்க முடியாத நாளாக ஆக்கிறதுக்கு ரெண்டு பேரும் வெளியிடங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சாதகமான சூழ்நிலை இருக்குது, சந்தோஷமான தருணங்கள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. சொத்துக்களும் சேமிப்பும் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை திடமாகவே இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மகர ராசிக்கு சில நாட்களுக்கு பிறகு ஒரு சிறப்பான நாளாக அமையுது. இந்த நாளை சரியான விதத்தில் எல்லா விஷயத்துக்கும் எதிர்காலத்துக்கு உகந்த மாதிரி முடிவெடுக்கிறதுலையும் சேமிக்கிறதுலையும் உறவுகள்லையும் பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். நாளை சரியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களோட உடல்நிலையில் சோர்வு இருக்கிற மாதிரி இருக்குது, மந்தமும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு பிரார்த்தனை செய்கிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி எந்த ஒரு சூழ்நிலையும் நீங்கள் சமாளிக்கிறதுக்கு உங்ககிட்ட பக்குவமாக நடந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி நிதானமும் பொறுமையும் இன்றைக்கி ரொம்ப அவசியமாக இருக்குது. கூட பிறந்தவங்க கூட ஒற்றுமையாக பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி செலவுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்கனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். நண்பர்களோட ஆலோசனைகளால் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் தெரியும். இன்றைக்கி பொருளாதார பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை அதிகமாக இருக்குது, அதனால் நம்பிக்கையோடவும் தைரியத்தோடவும் திட்டமிட்டு வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கவனக்குறைவு இருந்ததுன்னா தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் பேசி தீர்த்துக்க வேண்டிய பிரச்சனை நிறைய இருக்குது. அதை பேசி இன்னைக்கு தீர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு உறவில் ஆர்வம் குறையாமல் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு மனசை விட்டு பேச வேண்டியது நாளில் தேவைப்படுது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஏழை ஏழைகளுக்கு பண உதவி செய்கிறதா இருக்கும். அது உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் நல்ல பலனை தேடித்தரும். முன்னோர்களுக்கு சாந்தி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி அதுக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அவங்களோட ஆசையும் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீதோஷண நிலை காரணமாக எத் அதிக அளவில் தண்ணி குடிக்கிறதும் எண்ணெய் பதார்த்தங்களும் தவிர்க்கிறதும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கும் இன்றைக்கி இனிமையான ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசி என்ன மீனராசி. இன்றைக்கி காலையிலேருந்தே மனசு குழப்பமாக இருக்குது. குறிப்பாக ரேவதி நட்சத்திரத்துக்கு ரொம்ப அலைச்சலும் டென்ஷனும் இருக்கிற மாதிரி இருக்குது. மற்ற நட்சத்திரங்களுக்கு ஓகே. இன்றைக்கி வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியம். குறிப்பாக உங்ககிட்ட அமைதியும் பொறுமையும் இன்றைக்கி அதிகமான அளவில் தேவைப்படுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களோட பொறுப்புகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு பதட்டத்தை அதிகரிக்கும். முடிஞ்ச அளவுக்கு குழப்பம் ஏற்படாமல் நீங்கள் தெளிவாக உங்களோட இலக்குகளை அமைத்து கொள்வது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல சிறப்பான அங்கீகாரம் கிடையாது. ஆனாலும் உங்களோட வேலைகளை நீங்கள் திறம்பட செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல நேரம் காத்திருக்குன்னு மனசில் நினச்சிக்கிட்டு உங்களோட வேலைகளை நீங்கள் உற்சாகத்தோடு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுகிறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி பக்குவமாக அமைதியாக பதட்டத்தை காட்டாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா புரிதல் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட செலவுகளை குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சேமிப்பு அதிகரிக்கணும்னா செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சாந்தியோ இல்லைன்னா வந்து பரிகாரம் செய்கிறதுக்கோ இறை வழிபாடு செய்கிறதுக்கு உண்டான செலவுகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து செலவுக்கு செலவுகளை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீதோஷண நிலை காரணமாக சளி இல்லைன்னா இருமல் ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு கவனமாக பார்த்து சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் சிறப்பான நாளாக இன்றைக்கி இருக்க தான் செய்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் பாருங்கள். லைவ் டெலிகாஸ்ட் அடுத்த சண்டே வருது, அது சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.